வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு ஏக்கர் தென்னந்தோட்டம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இது வந்து கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனில் வருது. தமிழ்நாடு கேரளா பார்டரில் இந்த பூமி இருக்குது. அதாவது இந்த பூமியிலேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் தமிழ்நாடு ரீச் பண்ணிடுவோம். இந்த பூமி அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆர்வி புதூர்னு சொல்லுவாங்க. மொத்தமாக இதில் பன்னிரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. இந்த பன்னிரெண்டு ஏக்கர் தோட்டத்தில் ஆறு ஏக்கர் இருபத்தஞ்சி டு முப்பது வயசு தென்னை மரமாகவும் ஆறு ஏக்கர் ஒரு பதினஞ்சு வயசு தென்னை மரமாகவும் அமைஞ்சிருக்கு. இதில் வந்து அந்த முப்பது இருபத்தஞ்சி டு முப்பது வயசுக்குள்ளே இருக்கிற தென்னை மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய இந்த ஆறு ஏக்கர் இருபத்தஞ்சி டு முப்பது வயசு மரங்கள் இருக்கிற அதில் மட்டும்தான் தேங்காய் வெட்டுறாங்க. அதோட மதிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வெட்டினது வந்து ஆறு வண்டி தேங்காய் வெட்டியிருக்காங்க. இப்போ போய்கிட்டு இருக்க மார்க்கெட் விலைக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தேங்காய் வெட்டியிருக்கு ஆறு ஏக்கரில் மட்டும். மீதம் இருக்கிற அந்த பதினஞ்சு வயசு தென்னை மரம் ஆறு ஏக்கர் பூமியில் கல் இறக்கிக்கிட்டு இருந்த காரணத்தினால தேங்காய் வெட்டலை. கடைசி மாதம் வரைக்கும் கல் இறக்கி இப்போ தான் வந்து அவிழ்த்து விட்டுருக்குறாங்க. ஸோ அதில் தேங்காய் வெட்டுறதுக்கு நான் ஆறு மாதம் ஆயிடுங்க. நம்ம தேங்காய் வெட்டணுன்னா வெட்ட கொடுக்கலாம், அப்படி இல்லாத பட்சத்தில் கல் இறக்க கொடுக்கனாலும் கொடுக்கலாம். ஒரு மரத்துக்கு நானூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் மாத வாடகை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம கல் இறக்க கொடுத்தாலே மாதம் ஒரு ஒன்றரை டு ரெண்டு லட்ச ரூபா வருமானம் வரும். தேங்காய் பணம் இல்லாமல் கல் பணம் தனியாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இந்த பூமியில் வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பூமியில் ரெண்டு கிணறு ஒரு போர்வெல் இருக்குதுங்க.
ஃப்ரீ இபியோடவே இருக்குது. இலவச மின்சாரம் இருக்குது. அதனால் பயப்பட தேவையில்லை. இந்த பூமி தார் ரோடு பஸ் ரோட்டில் இருந்து ரெண்டாவது பூமி அமைஞ்சிருக்கு. பஸ் ரோட்டிலேருந்து சிமெண்ட் ரோடு வருதுங்க. வீடியோவோட கடைசியில் பூமியோடைய வழியவும் நான் காணிச்சிருக்கிறேன். நீங்கள் வீடியோ முழுவதும் பாருங்கள். கிணறு இருக்குது, எல்லாமே காணிச்சிருக்கிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ முழுவதுமாக பார்த்தீங்கன்னா சந்தோஷம். அதே மாதிரி ஒரு ஓட்டு வீடு, பழைய வீடு ஒன்று இருக்குதுங்க. யாரும் யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. நம்ம வந்து அந்த வீட்டை கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு தான் வீடு அமைஞ்சிருக்கு. இதுதான் கிணறு. நல்ல தண்ணி சௌகரியத்தோடவே இருக்குதுங்க. உங்களுக்கே தெரியும், இப்போ ட்ரை சீசன்லேயுமே இவ்வளவு தண்ணி இருக்குது. இந்த ஏரியா நல்ல தண்ணி உள்ள ஏரியா. அதனால் எந்த விதமான பய தண்ணிக்கு பயப்பட தேவையில்லைங்க. அவங்க ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணத்தினால தான் பூமியை கொடுக்குறாங்க. பூமி முழுவதும் பாருங்கள். கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன், தமிழ்நாடு கேரளா பார்டரில் இருக்குது. டாக்குமெண்ட் இங்கிலீஷ்லவே பண்ணிக்கலாங்க. அதனால் டாக்குமெண்ட் பிரச்சனை பயப்பட தேவையில்லை. ப்ராப்பர் லீகல் பார்த்துக்கலாம். லீகல் ஓகே தான். அதே போல் இந்த பூமிக்கு அவங்க சொல்கிற விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபா ஒரு ஏக்கருக்கு கேட்குறாங்க. இதே ரெண்டு கிலோமீட்டர் இந்த பக்கம் தமிழ்நாடு போயாச்சுன்னா ஒரு ஏக்கர் எண்பதுலேருந்து ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்குது. ஒரு மூணு கிலோமீட்டரில் இவ்வளோ வித்தியாசமாக விலையில் கேரளா ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரு பூமி இருக்குது. இந்த விலை வந்து அறுபது லட்சம் ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் வந்து பூமியை பாருங்கள், பிடிச்சதுன்னா எந்த அளவுக்கு ரீசனபிளான ரேட்டுக்கு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரீசனபிள் ரேட்டுக்கு டேரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசி வாங்கி கொடுக்கலாம். இதே போல் பூமி வாங்கிறப்ப விற்பதற்கு தேவை இருந்தால் எங்கள் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல விலைக்கு உங்களுக்கு பூமி வாங்கியும் கொடுக்கலாம், விற்றும் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.